சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா 49ஆம் அதிகாரம் 10வது வசனத்துடைய இரண்டாவது பகுதி. அவர்களுக்கு இரங்குகிறவர் அவர்களை நடத்தி அவர்களை நீரூற்றுகளிடத்திற்கு கொண்டு போய் விடுவார். ஆமேன். ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு என்ன தெரியுமா வாக்கு பண்ணுகிறார்? உங்களுக்கு இரங்குகிறவர் உங்களை நடத்தி உங்களை நீரூற்றுகளிடத்துக்கு கொண்டு போய் விடுவார். நமக்கு இந்த வார்த்தை மூலியமாக தேவன் கொடுக்கிற ரேமா என்ன தெரியுமா? முதலாவதாக கர்த்தர் நமக்கு இரங்குகிறவர். ஆமேன். அடுத்ததாக நம்மை நடத்தி நம்மை நடத்துகிறவர். ஆமேன். அடுத்ததாக நீங்க பார்த்தீங்கன்னா கொண்டு போய் விடுகிறவர். ஆமேன். நம்மளை கொண்டு போய் அழகாய் நமக்கான இடத்துல கொண்டு போய் விடுகிற தேவன். யாருக்கு இது செய்கிறார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா முதல் பகுதியை பாருங்க. அவர்கள் பசியாய் இருப்பதும் இல்லை, தாகமாய் இருப்பதும் இல்லை, உஷ்ணமாகிலும் வெயிலாகிலும் அவர்கள் மேல் படுவதும் இல்லை. அப்ப இதுவரைக்கும் நீங்க இந்த மாதிரி ஒரு பாதையில நடந்து வந்து கொண்டிருக்கலாம். பசியோடு கூட அநேக ஏக்கங்கள், அநேக எதிர்பார்ப்புகள், அநேக காத்திருப்புகள், இப்படிப்பட்ட பாதையில தேவன் உங்களை நடத்தி கொண்டு வந்து இருக்கலாம். ஆமேன். அப்ப பாருங்க, தாகமாய் இருக்கிற பாதை, ஏதோ ஒரு காரியத்துக்காக நீங்க ஏங்கி தவித்து தாகமாய் தேவன் பேர்ல இருந்து கொண்டிருக்கிறீர்கள். அடுத்ததாக உஷ்ணமான ஒரு பாதை, ஒரு வெயிலான ஒரு பாதை, இப்படிப்பட்ட பாதைகளுக்குள்ளாக, இந்த மாதிரிப்பட்ட சூழ்நிலைகளுக்குள்ளாக, புரியுதா? பசியாயிருப்பது ஒரு சூழ்நிலையை குறிக்கிறது, ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலை, பசித்திருக்கிற ஒரு சூழ்நிலையை குறிக்கிறது. அடுத்ததாக தாகமாயிருப்பது உங்க வாழ்க்கையுடைய ஒரு சூழ்நிலை, வறண்ட ஒரு சூழ்நிலையை காட்டுகிறது. ஆமேன். அடுத்ததாக நீங்க பார்த்தீங்கன்னா உஷ்ணமானது அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஹீட்டா இருக்கிற ஒரு சூழ்நிலை, ஹீட்டை தாங்க முடியாது பார்த்தீங்களா நம்மளால. அப்படியாய் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில நீங்க நடந்து வந்து கொண்டிருப்பதை தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆமேன். இப்போ ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் உங்களுக்கு அப்படின்னு நீங்க பார்க்கும்போது, உங்களுக்கு நான் இறங்குவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் வழியாக, கடினமான சூழ்நிலைகள் வழியாக நடந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிற உங்கள் மேல் நான் இறங்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இறங்கி உங்களுக்கு ஒரு சாட்சியை கொடுக்க விரும்புகிறார். இதுவரைக்கும் உங்களை நடத்தின தேவன் இனிமேலும் நான் தான் உன் கையை பிடிச்சு என்ன செய்ய போறேன், நடத்த போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நடத்தி எதுக்காக இந்த பாதைகளை நடத்துகிறார் அப்படின்னு நீங்க பார்க்கும்போது, உங்களுக்கான இடத்துல உங்களை கொண்டு போய் சேர்க்க. ஆமேன். இப்ப நமக்கு பாருங்களேன், பூமியில நம்ம வாழுகிறதற்கு அப்படின்னு சொல்லி பூமியை ஃபுல்லா தேவன் படைத்திருந்தா கூட நம்ம வாழ்றதுக்குன்னு ஒரு அழகான ஒரு தேசத்தை சூஸ் பண்ணி அந்த இடத்துல ஒரு வீட்டை சூஸ் பண்ணி ஒரு அழகாய் நம்ம என்ன செய்து வைத்திருக்கிறார், குடியிருக்க பண்ணி கொண்டிருக்கிறார். அதே போல நமக்கான இடத்துல நம்மை கொண்டு போய் விடுவதற்காக தேவன் என்ன செய்து கொண்டிருக்கிறார், நம்மை நடத்தி கொண்டு வருகிறார். நமக்கான இடம் பரலோகத்துல உண்டு, நமக்கான வாசஸ்தலம் பரலோகத்துல உண்டு. அங்க போகிற வரைக்கும் இந்த பூமியிலையும் தேவன் என்ன செய்வாராம், அழகாய் இறங்கி நம்மை நடத்தி நம்மை சுகித்திருக்க பண்ணி நம்மை அழகாய் தேவன் ஆறுதல் படுத்தி பரலோகத்துல அவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற அவருடைய பரிசுத்த ஸ்தலத்துக்கு, நம்முடைய வாசஸ்தலத்துக்கு அவர் கொண்டு போய் விடுகிற வரைக்கும் நம்மை நடத்துவேன் என்ற ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். அதனால இன்றைக்கு உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், உங்களுடைய சூழ்நிலைகள் மாறுகிறது. பசியாயிருந்த சூழ்நிலைகள், தாகமாய் வறண்டு போய் கிடந்த உங்களுடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகள், உஷ்ணமான வெயிலை போன்ற நல்ல ஒரு தாங்கிக் கொள்ள முடியாத சூழ்நிலைகளை நீங்கள் கடந்து வந்து கொண்டு இருப்பீங்கன்னா, இதையெல்லாம் தேவன் மாற்றி உங்களுக்கு இறங்கி உங்களை நடத்தி உங்களை அமைதியாய் தங்கும் இடங்கள்ல, சமாதானமாய் தங்கும் இடங்கள்ல கொண்டு போய் விட்டு உங்களை குடியிருக்க பண்ணி தேவன் அழகாய் உங்களை ஆச்சரியமாய் நடத்தி உங்களை கொண்டு போய் விடுவார். பரலோகத்திலையும் கொண்டு போய் சேர்ப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆமென். பூமியிலையும் இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு, பரலோகத்திலையும் கொண்டு போய் நம்மை சேர்த்து நம்மோடு கூட இருக்கிற தேவன் நமக்கு உண்டு என்று வாக்கு பண்ணுகிறார். ஆமென். நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படியே தகப்பனே, பலவிதமான கடினமான சூழ்நிலைகள் வழியாக கடந்து போய் கொண்டிருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக நீங்க இறங்குவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீர். அவர்களுக்கு இறங்கி அவர்களை நடத்துவேன் என்று சொல்லியிருக்கிறீர். இதுவரைக்கும் பிள்ளைகள் நடத்தி கொண்டு வந்த தேவன், இனிமேல் நீங்க ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த அருமையான வாக்குத்தத்தங்களுக்கு நேராக நீர் ஆச்சரியமாய் நடத்தி கொண்டு போய் பிள்ளைகள் பூமியில் அந்த வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்து பரலோகத்தை நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய வாசஸ்தலத்துக்கும் உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்துக்கும் நாங்கள் வந்து ஒவ்வொருவரும் சேர தேவனாகிய கர்த்தர் எங்களை நேர்வழியாய் நடத்தி ஆச்சரியமாய் கொண்டு போய் சேர்க்கும்படியாய் நான் செபிக்கிறேன் அப்பா. நீர் அப்படி செய்து முடிக்கிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எல்லா கடினமான சூழ்நிலைகளும் இயேசுவின் நாமத்தினாலே மாறுவதாக. இப்பொழுதே பிள்ளைகளுக்கு நீர் இறங்கி பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.